Tamil Niram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு இள புகழேந்தி நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கு பிரதமரும் அமைச்சருமான உதயநிதி அவர்கள் இன்னைக்கு இரண்டாவது முறையாக சந்திக்கிறாங்க. இந்த சந்திப்புக்கு பின்னணி எதுவும் இருக்கா, இல்லை சந்திப்பை ஒட்டி எதுவும் அரசியல் காரணம் எதுவும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
அதாவது ஒரு முறையாக ஒரு மாநில அரசினுடைய அமைச்சர், விளையாட்டுத்துறை இளைஞர் நலத்தினுடைய அமைச்சர் இந்திய துணைக்கண்டத்தினுடைய தலைமை அமைச்சராக இருக்கிற பிரைம் மினிஸ்டரை சந்தித்து கேலோ விளையாட்டு, அந்த விளையாட்டு குறித்து இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற அனைத்து மாநிலங்களும் கலந்து கொண்டு விளையாடுகின்ற அந்த நிகழ்வுகள், அந்த விளையாட்டினுடைய இறுதிக்கட்ட ஒரு மாபெரும் ஒரு நிகழ்ச்சியை சென்னையிலே நடத்துவதற்கு முடிவெடுக்கின்ற பொழுது அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள் என்று அழைப்பதற்காக நம்முடைய அமைச்சர் அவர்கள் சென்றிருக்கிறார்கள். இது அரசு பூர்வமானது, அரசியல் நிலையானது அல்ல.
இல்லை சார், இதில் பலரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேலோ விளையாட்டு போட்டிக்கும் பிரதமருக்கு என்ன சம்பந்தம் இருக்கும், எதற்காக போய் பிரதமர் அழைக்கணும், இல்லை ஒருவேளை மத்திய அரசோட ஒரு சாஃப்ட் இது பண்ணுறதுக்காக எதுவும் ஏற்பாடு பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுக்கள் அடிப்படுதே சார்.
அதாவது எதையிலும் எப்படியும் கற்பனை பண்ணி எப்படி வேணாலும் பேசலாம். நாம கூட எப்படி வேணா எதை வேணாலும் சொல்ல முடியும். ஆனால் நாம அப்படி சொல்ல விரும்பலை. எதற்காக சொல்றோம்னா, ஒரு அமைச்சர் பிரைம் மினிஸ்டர் கூப்பிடுற அந்த விளையாட்டு என்பது இப்ப கேட்கறாங்களே, கேலோவுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்னு அதுக்காக சொல்ல விரும்புறேன். நீங்க இது மாநில அளவில் நடக்கிற விளையாட்டு அல்ல, மாநிலங்கள் அளவில். மாநிலங்கள் என்று வந்து அதை ஒன்றிணைத்தால் ஒன்றிய அரசு, அந்த ஒன்றிய அரசினுடைய தலைமையாக இருக்கிற பிரைம் மினிஸ்டர் அவருக்கு தெரியணும் எந்தெந்த மாநிலம் இதுல கலந்துக்குது, எந்தெந்த மாநிலத்தினுடைய வீரர்கள் வராங்க, அவர்களுக்கும் ஒரு உற்சாகமாக ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து கலந்துக்கிறாரு அப்படின்னா இந்த விளையாட்டு போட்டிகள் அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக நடைபெறும். இன்னும் வீரர்கள் வந்து குவிவதற்கு, வீராங்கனைகள் வருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். நம்முடைய முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள், எங்களுடைய தலைவர் அவர்கள் செல்ல முடியாமல் அவருக்கான பணிகளின் நிமித்தமாக அவர் இருக்கின்ற காரணத்தினால் இவரை அனுப்புறார். நம்முடைய விளையாட்டு நலன் இளைஞர் அணி நலத்தினுடைய துறை அமைச்சர், எங்கள் இளைஞர் அணி செயலாளர் மாண்புமிகு மானமிகு உதயா வந்து இப்ப எங்க போறாரு, டெல்லிக்கு போயிருக்காரு. இதெல்லாம் கடமை பூர்வமானது, அரசு பூர்வமானது. இதில் அரசியல் நிலைப்பாடு இல்லை. அரசியல் நிலைப்பாடு இருக்கணும்னு ஏதாவது கதை எழுதுனா அவங்கவுங்க கற்பனைக்கு எப்படி வேண்டும் என்றாலும் எழுதலாம். அதை பற்றி நாம ஒன்னும் சொல்வதற்கு இல்லை.
பாஜக திமுகவினுடைய உரசலை தவிர்க்கவே தான் வந்து உதயநிதி அவர்கள் டெல்லி பயணம் செல்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை வந்து சந்திக்கணுன்ற மாதிரியெல்லாம் ஒன்றும் சொல்லப்படலை. இது ஒரு உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த நிமிடத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது பாஜக தரப்புல இருந்து, அதுக்காக மோடியை கூல் பண்ணுவதற்காக தான் உதயநிதி அவர்கள் டெல்லி பயணமாகிறார் என்ற மாதிரிலாம் பேச்சுக்கள் அடிபடுது.
அதாவது பிரைம் மினிஸ்டர் மோடியே நம்மளுடைய மினிஸ்டர் வந்து அன்பிற்குரிய தம்பி உதயா அவர்கள் சந்திக்கிறார்கள் என்பதை வைத்துக்கொண்டு இந்த தகவல்கள், இந்த செய்திகள் பல்வேறு வடிவங்களில் பரப்பப்படுகின்றன. எதுக்காக சொல்றோம்னா, இப்ப போகின்ற நிலை வரையிலும் கூட அரசியல் ரீதியாக ஒண்ணு உங்களுக்கு நினைவுபடுத்துறேன், நாங்க யாரு அப்படின்னு யார் சொன்னது? நம்முடைய முதலமைச்சர் தலைவர். எங்க சொல்றாரு? ஏர்போர்ட்ல மிஸ்டர் நரேந்திர மோடியை ரிசீவ் பண்ணும்போது என்ன செஞ்சாரு? அழகாக ஒரு புத்தகத்தை தர்றாரு. அங்கதான் நீங்க கவனிக்கணும். அதுதான் திராவிட மாடல், அதுதான் அறிவுபூர்வமான வேலை. அந்த புத்தகம் என்ன புத்தகம்? வைக்க போராட்டத்தின் 100வது ஆண்டு, இங்கிலீஷ் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டது. ஆங்கிலத்தில் மொழிமாற்றம் செய்யப்பட்ட அந்த புத்தகத்தை யாருக்கு கொடுக்கிறாரு? பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு. அட்டப்படம் தந்தை பெரியார். அதை கொடுக்கும் பொழுது என்ன நினைச்சிருப்பார் மோடி? அதுக்காகவே அதை செய்யறது. நாங்க யாருன்றதை தெரிஞ்சுக்குங்க மிஸ்டர் மோடி, நான் முதலமைச்சர், நீங்க பிரைம் மினிஸ்டர், நான் வரவேற்கிறேன், இதை பாருங்க அப்படின்னு கொடுக்கிறார். கொடுத்துட்டு பார்லிமெண்ட்ல தந்தை பெரியார் அவருடைய பெயரையே அவை குறிப்பிலிருந்து நீக்கின கட்சியினுடைய தலைவன். அந்த கட்சி ஆளாக வந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா, எங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா தந்தை பெரியாரைத்தான் கொடுப்போன்னு அவர் கையிலேயே கொடுத்து போட்டோ எடுக்க வைத்தார். அப்படி எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் நம்மை இழக்காமல், தன்னை இழக்காமல் இயக்கத்தை காப்பாற்றக்கூடிய தலைவரினுடைய திருமகன் என்பது மட்டுமல்ல, கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர். இன்னும் கேட்டீங்கன்னா 3 சொற்கள் 3 வேளைகள் வார்த்தைகளை வைத்துக்கொண்டே இந்திய துணைக்கண்டம் முழுவதும் இன்றைக்கு பேசப்படுகின்ற அளவிற்கு மிகப்பெரிய தலைமை பொறுப்பாளராக வரக்கூடிய தகுதியும் நம்முடைய தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கு. ஏன்னா செங்கல்லுன்னாரு, அதுக்கே எல்லாரும் கத்தின்னு கிடந்தாங்க. அதுக்கு பிறகு சனாதனத்தை எடுத்தார். சனாதனம்ன்ற அந்த வார்த்தையை பேசின உடனே அடாடாடா எல்லாரும் அப்படியே பாஞ்சி விழுந்து புரண்டு கடித்து எல்லாம் பண்ணாங்க. இப்பொழுதும் கூட அவருடைய செயல்பாடுகள், அவருடைய நிலைப்பாடுகளை அவரை வந்து பின்பற்றிக்கிட்டே இருக்காங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவரு இன்றைக்கு பிரைம் மினிஸ்டர் பார்த்து அழைப்பு கொடுக்கிறார், அழைக்கிறார், அவ்வளவுதான். இதுல வந்து உரசலை குறைக்கணும், திரசலை குறைக்கணும் அப்படின்றது யாரு? பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணுது தெரியுமா? இதெல்லாம் எழுத வைக்குது. RSS காரர்கள் இதை எழுத வைக்கிறாங்க. ஏன் எழுத வைக்கிறாங்க தெரியுமா? திமுக கிட்ட நெருங்க முடியுமா? திமுக கூட சேர்ந்துக்க முடியுமா? எப்படியாவது திமுக கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்க முடியுமா என்று திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட வந்து ஏதாவது சொல்லி கிள்ளி எப்படியாவது சேர முடியுமான்னு செய்யறது எல்லாமே பாரதிய ஜனதா தான்.
அவங்க ஏன் சார் அப்படி நினைக்கணும்? அவங்க வந்துட்டு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஏன்னா அமைச்சர்களுக்கு இப்போ நெருக்கடி கொடுக்கறதே மத்திய அரசு தானே. அவங்க எதற்காக திமுகவோட இணக்கமாக போகணும், திமுகவோட ஒரு சாஃப்ட் டீலிங் வச்சுக்கணும் எதுக்காக நினைக்கணும்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
நீங்க பாரதிய ஜனதா என்பது தங்களுடைய வளர்ச்சிக்காக, தங்களுடைய நிலைப்பாடு உயர்வதற்காக எதை வேணாலும் செய்வாங்க. அடுத்த முறை ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக எப்படி வேணா குதிப்பான். இப்படி குதிக்கிறது அப்படி இதெல்லாம் ஏன்ற கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. எப்படியாவது இந்திய கூட்டணியை உடைக்கணும், இந்திய கூட்டணியுடைய வலிமையை சேர்க்கணும், இந்திய கூட்டணியினுடைய தலைமையாக இன்றைக்கு தகுதியுள்ள தலைமையாக எல்லாரும் பார்க்கறது நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்களுக்கு அவ்வளவு பெருமை தந்திருக்காங்க. யார் வர வேண்டும் என்பதில்லை, யார் வரக்கூடாது என்பதிலே நாங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்று அவர் கொடுத்த அந்த பேட்டி தான் இன்னைக்கு இந்திய கூட்டணியை சிறப்பாக நடத்துது. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்களுக்கு தொல்லை கொடுக்கிறது, இன்னும் அதன் மூலமாக பிரச்சனைகளை மாத்துறது, திமுகவிற்கு நெருக்கடி மேல் நெருக்கடி கொடுக்கிறது, திமுகவினுடைய வேகத்தை குறைக்கலாமா, எப்படியாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள வேறு ஏதாவது இந்திய கூட்டணியை உடைக்கலாமா, எந்த பிளான்லாம் பண்ணிக்கிட்டு அரசியல் சதித்திட்டங்களை செய்து கொண்டிருப்பது பாஜக, மிஸ்டர் நரேந்திர மோடியினுடைய ஆட்கள். அந்த சதித்திட்டத்தில் இப்படிப்பட்ட கதைகள் எல்லாம் எழுதப்படுவது இயற்கை.
பல முக்கிய அமைச்சர்களும் சரி, பல முக்கிய தலைவர்களும் சரி, பிரதமர் அவர்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனால் நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர், விளையாட்டு நலன்துறை அமைச்சர் அவருடைய அந்த அப்பாயின்மெண்ட் மட்டும் உடனடியாக கிடைப்பதற்கு காரணம் என்ன? எதுவும் அரசியல் பின்னணி எதுவும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
என்ன காரணம்னு இப்ப நான் சொன்னதுதான். திமுக அப்படின்னாலே அங்க நிக்கணும். அதனுடைய அடிப்படையில் இப்ப தலைவர் தளபதி கேட்டாருன்னா, இப்ப எங்களுடைய தம்பி உதயநிதி ஸ்டாலின் போறார், 5 o'clock appointment PM கொடுத்திருக்காரு. அந்த அப்பாயின்மெண்ட் 5 o'clock அதுக்கு போறார். கொடுக்கறதும் கொடுக்காததும் அவருடைய வேலை. ஆனால் திமுகனா உடனே கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, அதுதான் திமுகவுக்கு இருக்கிற தனி மரியாதை என்பது மட்டுமல்ல, திமுகனாலே பாசிச பாஜகவிற்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி வரும். பா உடனே முடிச்சிடணும் திமுக காரங்க அப்படி திமுகவிற்கு ஒரு மரியாதை. அந்த திமுகவினுடைய மரியாதையின் அடையாளம் தான் உடனுக்குடன் பார்ப்பது, உடனே பேசுவது, கேட்பது எல்லாம், வேற ஒண்ணும் கிடையாது.
இப்போ உதயநிதியை சந்திப்பை ஒட்டியே இந்த கேள்வியை கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுகவோடு ஒரு கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இப்போதைக்கு திமுக வந்து எதுவும் நெருடல் பண்ண வேணாம், அமைச்சர்கள் மேலே ரைடு எதுவும் கொடுக்க வேணாம், நான் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணிக்கையில் இந்த மாதிரி சந்திப்புகள் நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுக்கள் அடிப்படுது சார்.
இல்ல, முழுவதுமாக நான் சொல்ல விரும்புவது இதுதான். எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நான் ஏற்கனவே சொன்னது போல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நாங்கள் திராவிட மாடல் அரசு என்பதை அவரை உட்கார வச்சுக்கிட்டே சொல்றார். நம்முடைய இளைஞரணி செயலாளர், நம்முடைய இளைஞர் நல விளையாட்டுத்துறை அமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த இடத்தில் பேசினாலும் மிக தெளிவாக நாங்கள் கொள்கை வாரிசு, நான் வாரிசு தான், வாரிசு வாரிசுன்னு பிஜேபிக்காரன் எடுத்து வாரி கொட்டலாம்ல, வாரிசு தான் இல்லைன்னு சொல்லல, கொள்கை வாரிசு, தந்தை பெரியாரின் கொள்கை வாரிசு என்ற அந்த பதத்தை, அந்த வார்த்தையை பதிவு செய்கிறார். ஆக தந்தை பெரியாரின் கொள்கை வாரிசாக இன்றைக்கு சென்றிருக்கிறார் என்கின்ற பொழுது எங்களை வீழ்த்த அவர்கள் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் சரி, எங்களை தோற்கடிக்கலாம் என்று அவர்கள் எந்த விதமான கதைகளை உருவாக்கி கொண்டு காரியம் செய்தாலும் சரி, எந்த காரியமும் இறுதியிலே தோல்வியை தழுவும் என்று எங்களுக்கு தெரியும். ஏன்னா உண்மையின் மீது, உழைப்பின் மீது உறுதி எங்களுக்கு இருக்கிறது, வெற்றி வரும். தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்கின்ற யாராக இருந்தாலும் விடமாட்டோம். அதே நேரத்தில் அரசியல் ரீதியாக சமூக பார்வை, சமூக நீதி பார்வை, அந்த சமூக நீதி பார்வையில நாங்க கேள்விகளை கேட்கும் பொழுது இந்திய துணைக்கண்டத்தினுடைய மக்களுடைய தலைவனாக பிரைம் மினிஸ்டர், தமிழ்நாட்டு 8 கோடி மக்களின் தலைவராக எங்களுடைய தலைவர். ஆக அவருடைய கருத்தையும் அவருடைய ஐடியாவையும் அவருடைய ஆலோசனையும் கேட்டு அவருடைய விருப்பப்படி நேரடியாக இந்த அழைப்புதலை கொடுப்பதற்காக போயிருக்கிறார், வேறொன்றுமல்ல. இதற்கு பிறகு என்ன நடக்கும், எப்படி நடக்கும் என்பதெல்லாம் மோடி அவர்களிடம் இருக்கிறது. வராரா வரலையா, டைம் கொடுக்கிறாரா கொடுக்கலையான்றது அவருடைய விருப்பம். நமக்கு அதை பற்றி கவலையே கிடையாது.
இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக, அதாவது எடப்பாடி தலைமையிலான அதிமுக பிரிஞ்சிருக்கிறது, விலகி இருக்கிறது. ஒருவேளை திமுக ஒரு பக்கம் வந்து நெருங்குகிறதோ பாஜக கூட்டணியில? இந்த கேள்வி எதுக்காக முன்வைக்கிறேன் அப்படின்னா, சமூக நீதின்னு சொல்லக்கூடிய அரசு நீங்க, மதவாத கட்சின்னு சொல்றக்கூடியவும் நீங்க தான். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மேடையில் பிரதமரும் சரி, நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சரும் சரி, ஆளுநரும் சரி சந்திச்சுக்கிறாங்க. அப்புறம் தனிப்பட்ட முறையில் ஆளுநர் வந்து முதலமைச்சர் சந்திக்கிறார். இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒருவேளை கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற மாதிரி தோணுது சார்.
மீண்டும் மீண்டும் சொல்றேன், நாங்கள் எங்களுடைய கொடியை ஏந்தி கொண்டு தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க என்று சொல்லிக்கொண்டு ஊர்வலமாக சென்று பேரணியாக சென்று நடைபெறுகிற மாநாடுகள் கூட்டங்கள் என்பது வேறு. எங்களுடைய முதல்வர் போகின்ற போது நாங்கள் கொடுக்கின்ற வரவேற்பு என்பதெல்லாம் வேறு. ஆனால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற நீங்கள் கேட்பதெல்லாம் அரசாங்கம், அரசு சார்பாக நடைபெறுகிற நிகழ்வுகள். அந்த நிகழ்வுகள்ல எங்க கடமை என்னன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க கடமை தவறாமல் இருக்கிறோம், அவ்வளவுதான்.
வரலன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பார்த்தீர்களா, ஒரு பிரைம் மினிஸ்டர் போய் ஒரு முதலமைச்சர் கூட வந்து பார்க்கல, அப்புறம் எப்படி சார் நல்லது நடக்கும், அப்புறம் எப்படி சார் கேட்காம கொடுக்க முடியும் என்றெல்லாம் பேசக்கூடிய கதை வச்சிருப்பானுங்க. எதுக்கும் இடம் கிடையாது. ஒரு தடவைக்கு பல முறை வெள்ள நிவாரண நிதியை கொடு, ஏன் கொடுக்க மாட்டேன்ற, எங்க பணத்தை எடுத்துன்னு போயிட்டு ஏன் இப்படி பண்றேன்னு வெளிப்படையாகவும் பேசியாச்சு, நேரடியாகவும் சொல்லியாச்சு, கேட்டாச்சு. எல்லாரும் அவ்வளவையும் கேட்டு காதல வாங்கி வச்சுட்டு புதுசு புதுசா கதை. அன்னைக்கு நான் காங்கிரஸ் ஆட்சியிலே 10 ரூபாய் கொடுத்தார்கள், நான் 1000 ரூபாய் கொடுத்துருக்கேன் பாத்தீங்களா, இப்படி பண விஷயத்தை பேசிட்டு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த பணங்கள், பணத்தினுடைய மதிப்பெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் பேசக்கூடாது. காங்கிரசினுடைய கூட்டணி அந்த ஆட்சி நடைபெறுகின்ற போது, நம்முடைய கூட்டணி ஆட்சி நடைபெறுகின்ற போது தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசிலிருந்து அளிக்கப்பட்ட நிதியினுடைய பர்சன்டேஜ் எவ்வளவு தெரியுமா? 5%. இன்றைக்கு மோடி பிரைம் மினிஸ்டராக வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்கக்கூடிய தொகை அளவினுடைய பர்சன்டேஜ் எவ்வளவு தெரியுமா? 4%. 1% குறைஞ்சு போச்சு. அன்னைக்கு 100 ரூபா, இன்னைக்கு அது என்னுடைய மரியாதை என்ன? 20 வருஷத்துக்கு முந்தைய 1000 ரூபாய், இன்னைக்கு அதனுடைய நிலைப்பாடு என்ன? அதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். பணத்தினுடைய மதிப்பு மரியாதை குறைஞ்சது. பண மதிப்பு குறைஞ்சதுனால எண்ணிக்கையில பெருசா தெரியும். ஆனால் உண்மையிலேயே அவர்கள் நமக்கு முதலில் கூட்டணி ஆட்சியில் கொடுத்ததை கூட கொடுக்கல. அதை தான் திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் கேட்பது பிரைம் மினிஸ்டர் தான் கேட்கணும். ஏன் கேட்கிற அப்படின்னு அவர் வந்து இப்ப நம்முடைய உதயா போறாரு, அழைக்கிறார். பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாரோ அவர் நாளைக்கு தெரியும், அல்ல இரவு தெரியலாம். ஆனாலும் கூட ஒண்ணு அவர் புரிஞ்சுக்கணும், பிரைம் மினிஸ்டர் திமுக அரசு ரீதியாக மிகச் சரியாக இருக்காங்க. 8 கோடி மக்களின் அரசு இது. மத சார்பற்ற மத நல்லிணக்கம் உள்ள இந்த அரசாங்கம் என்கின்ற போது வேண்டியவர்கள் வேண்டாம். முதலமைச்சர் முதல் முதல்வராக பொறுப்பேற்ற உடனே ஒண்ணு சொன்னார் தெரியுமா? அதான் முக்கியமானது அந்த வார்த்தை. எனக்கு வாக்களிக்காதவர்கள் கூட ஐயோ இவ்வளவு சிறப்பாக நடைபெற்று செய்து கொண்டிருக்கிறாரே, அவருக்கு போய் ஓட்டு போடாம விட்டுட்டோமேன்னு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு என்னுடைய கடமையை செய்வேன், என்னுடைய அரசை நடத்துவேன்னு சொன்னாரு. அந்த அடிப்படையில யார் விமர்சனம் எப்படி பண்ணாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாட்டுக்கு நல்லது நடக்கணும், தமிழ்நாட்டுக்கு சிறப்பு கிடைக்கணும், அதுக்காக போய் பார்க்கிறோம். அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உரிய பரிசு அவர்களுக்கு கிடைக்கும், நாம பார்ப்போம்.
தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி பேரிடர் நிவாரண நிதியை உடனே அறிவிக்குன்னு சொல்லி பிரதமருக்கு முன்பாகவே மேடையில் கேட்டிருக்கிறார். ஆனால் இன்னைக்கு செய்தியாளர்களை சந்தித்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு போதுமானதை விட அதிகமாகவே நிதி கொடுத்துட்டோம், நிதியை பற்றி, அதாவது நம்ம கட்டிருக்கக்கூடிய ஜிஎஸ்டியை பற்றி யார் எப்படி வேணால் எங்ககிட்ட கேள்வி எழுப்பலாம், அதற்கான தக்க பதில் எங்ககிட்ட இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளோதான் நீங்களும் வந்து இது முட்டி மோதுறீங்க, ஆனால் நிதி வந்து தமிழ்நாட்டுக்கு வர மாதிரியே தெரியலையே சார்.
அதை சொல்றேன், அதை தான் மக்கள் பார்க்கிறோம். இப்ப கேள்வி பதில் விளையாட்டு இல்லை நிர்மலா. இந்த நிர்மலா சீதாராமன் அம்மா வந்து பொது வாழ்க்கைக்கே இல்லாதவங்க.
அவங்க எங்க வீட்டுல இருந்து எப்படியோ வந்தவங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து மிக தெளிவாக ஒரு புத்தகமே எழுதி வெளியிட்டார் பிரகலாத், மிக அழகாக. இந்தியா மோடியினுடைய ஆட்சியில் மீண்டும் தலையெடுக்க வேண்டும் என்றால் இன்னும் 20 வருடங்களாகும். திரும்ப அவர் வந்தார்னா பொருளாதார ரீதியாக சீரழிந்து விட்டது இந்தியா, நிதித்துறையும் மோசமாகிவிட்டது. சொன்னது யாரு, எழுதியது யாரு? நிதியமைச்சரனுடைய கணவர். எதுக்காக இதை சொல்றோம்னா, அவருக்கெல்லாம் தெரிந்த அந்த உண்மை, அவரெல்லாம் உலகத்திற்கு எடுத்துக்காட்டிய அந்த சிறப்பு, அந்த செய்திகள் எல்லாரும் படிச்சுக்கிட்டா இருக்காங்க. ஆனா நிர்மலா மட்டும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி நான் அவ்வளவு கொடுக்குறேன் இவ்வளவு கொடுக்குறேன். நாம மறுபடியும் கேட்கிறோம், அன்றைக்கு 1 ரூபாய்க்கு வாங்கிய ஒரு பொருள் இன்றைக்கு 25 ரூபாய் ஆச்சு. அதே பொருள் தான், ஆனா பணம் தான் அதிகமாச்சு. அதுதான் இதை வச்சு பாத்துங்க. எக்கனாமிக்ஸ் படிச்சிருந்தா இந்த நிதி அமைச்சருக்கு இது புரிஞ்சிருக்கணும். இது புரியலன்னா நாம என்ன பண்ண முடியும்? இன்றைக்கு கூட பாருங்க, மிஸ்டர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சியில டிரைவர்கள் ஸ்ட்ரைக் பண்றாங்க. என்ன பண்றாங்க? இப்ப என்ன அவசியமா நிர்மலா? ஏன்னா நீதித்துறை அதை பாதிக்க போகுது தெரியுமா? போய் பாரு. 304Aல என்ன? 304Aல டிரைவர் வந்து என்ன செய்வாரு? ரேஷ் நெக்லிஜென்ட் மேனர், கடுமையான இது வேகமாக போய் நெக்லிஜென்ட் கவனம் இல்லாமல் நடந்திருந்தா அதுக்கு வந்து 304A அதுல இறந்திருந்தாங்கன்னா 2 வருஷம் மேக்சிமம் சிறை, அவங்களுக்கு ஃபைன், அவ்வளவுதான். அதுல எவ்வளவு பேர் வந்து சடன் கிராஸ் இதெல்லாம் எவ்வளவு நடக்கும், அதெல்லாம் கேஸ் நடக்கும் போது தான் தெரியும். எதுக்காக இதை சொல்றோம்னா, டிரைவர்கள்லாம் யாரு? வண்டி ஓட்டுறவன் எப்பொழுதும் உழைப்பாளிகள். இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தினுடைய பொருளாதார ரீதியாக அந்த போக்குவரத்து துறை, அந்த துறையெல்லாம் முழுவதுமாக இயங்கி கொண்டிருக்கிறது ஓட்டுநர்கள் தான். அவங்களுடைய வாழ்க்கையில உனக்கு என்ன விளையாட்டு? இந்த மோடி இந்த நிர்மலாவும் பதில் சொல்லட்டும். ஏன் அநியாயம் பண்ணீங்க? இப்ப என்ன அமெண்ட்மெண்ட், இப்ப என்ன திருத்தம், அந்த திருத்தத்தால் உனக்கு என்ன பலன், அதை சொல்லு. இப்போ என்ன பண்ணிருக்காங்க, 304Aல கிளீனா 10 years imprisonment, fine 7 லட்சம், 7 லட்சம் ஃபைன். யாரு? டிரைவர்கள். இது வந்து எங்கேயாவது அடுக்குமாய் அவனாவது அறிவு இருக்கிறவன் செய்யற வேலையா இது? அவர்கள் இன்னும் கேட்டீங்கன்னா விபத்து என்பதில் அவங்களுடைய உயிருக்கு கூட ஆபத்து உண்டு. விபத்து என்பது சடனாக ஏற்படக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அதை போய் இப்படியெல்லாம் அதிகபட்ச தண்டனை கொடுக்கறதுனால நீ என்ன சாதிக்க போற? டிரைவர்கள் பஞ்சாப், குஜராத், யூபி, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரைக் நடக்குது. லாரிகள்லாம் நின்றுட்டு இருக்கு. பெட்ரோல் டீசல் விலை இல்லை, பெட்ரோல் டீசலே கிடைக்கல, போகல, வண்டி போகல. அதனால விலைவாசி உயர்வதற்கு, ஏன்னா காய்கறிகள் மற்றது மார்க்கெட்டு எந்த ஏரியா பொருட்களும் போய் சேரவே இல்லை. இன்னும் 2-3 நாள் அவ்வளவு இருக்கும். ஆனா இவ்வளவு அநியாயங்களும் இவ்வளவு வேதனையும் அவங்களாம் அழுதுகிட்டே பேட்டி கொடுக்குறாங்க. நாங்க என்னையா தப்பு பண்ணோம் இந்த மோடி அரசாங்கத்துக்கு? ஏன் எங்க குடும்பத்தை நாசப்படுத்துற? ஏன் நாங்க போய் இவ்வளவுலாம் ஃபைன் கட்ட முடியுமா என்று அவங்கெல்லாம் அழுது அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மோடி அதை பற்றியே கவலைப்படல.
எப்படி ஒரு வருஷம் விவசாயிகள் போராடி அங்க டெல்லியை சுத்தி போராடும் போது திரும்பி கூட பார்க்காத நரேந்திர மோடி விவசாயிகளை பார்க்கல. இன்னைக்கு இந்த பேருந்து, இந்த பஸ் ஓட்டுறது, இந்த லாரி ஓட்டுகின்ற இந்த தோழர்கள், டிரைவர்கள் எல்லாம் தெருவுல நின்று அழுதுகிட்டு இருக்கிறாங்க, திரும்பி கூட பார்க்கல. லட்சத்தீவுல போய் நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்காரு நரேந்திர மோடி. லட்சத்தீவுல நீச்சல் அடிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கிறாரு, ஜாலியா மகிழ்ச்சியா இருக்கிறார். பாத்தீங்களா? இதுதான் சனாதனம், இதுதான் பிஜேபி, இதுதான் RSS. அவங்களுடைய RSS பார்வை என்ன? யார் அவன் டிரைவரு, யார் இவன் விவசாயி, யாரு இங்க இருக்க தொழிலாளி யாரு, எல்லாம் நான் பிராமின்ஸ். இவனுங்களுக்கு எல்லாம் என்ன வேலை? இப்படிதான் படணும் போட்டு நம்மை நாசப்படுத்துகின்ற அளவிற்கு சனாதனவாதிகளாக இன்றைக்கு அந்த சட்ட திருத்தம்லாம் செய்யறாங்க. அதே போல ஜிஹெச்ல மருத்துவமனையில ஐசியூல இன்டென்சிவ் கேர்ல என்ன செய்யலாம், தீவிர இது பிரிவுல, சிகிச்சை பிரிவுல அதுக்கு நிபந்தனைகளை போட்டு இவங்கெல்லாம் சேரலாம், இவங்கெல்லாம் வெளியில டிஸ்சார்ஜ் பண்ணுன்றான். டாக்டருக்கு தெரியாதா யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாதுன்னு? எழுதுறான் பாருங்க, என்ன அநியாயம். மோடிக்கு என்ன இழவு வந்தது? ஏன் இந்த நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள்லாம் ஏன் இப்படி இருக்காங்க? மனசாட்சி இல்ல மிருகங்களா இவங்கெல்லாம்? என்ன எழுதுறாங்க தெரியுமா? ஒரு டாக்டர் ஒருத்தர் சிகிச்சைக்கு வராரு, அவசர சிகிச்சைக்கு. சிகிச்சை கொடுத்தாலும் இவர் பிழைக்க மாட்டார், அதனால சேர்க்க முடியாதுன்னு வெளியில அனுப்புன்றான். இப்ப கொடுத்த திருத்தத்துல இது ஏதாவது மனுஷ மிரு தன்மை இருக்கா? டாக்டர்கள் செய்வாங்க. டாக்டர்கள் வந்து சிகிச்சையை கொடுத்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேல நான் என்னால முடிஞ்சதை செஞ்சுட்டேன், அவருடைய உடம்புக்கு ஏற்ற மாதிரி வரும்னுவாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்தாருன்னா எல்லாரும் டாக்டருக்கு நன்றி சொல்லுவோம், அப்பா தாக பொழைக்க கிடந்தவர் பொழைச்சிக்கிட்டாரு. இப்படி இருக்கக்கூடிய நம்ம வாழ்க்கையில இந்த RSS BJP காரனை பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ஐசியூ யூனிட்ல இடம் கொடுக்காம டிஸ்சார்ஜ் பண்ணு, வெளியில தெருத்துன்றான், வெளியில போய் செத்து போகட்டும். இப்படி செத்து போகட்டும்னு சொல்றதுக்கு ஒரு அரசாங்கம், அதுக்கு ஒரு சட்ட திருத்தம். இந்த 3-4 சட்ட திருத்தம், தேர்தல் ஆணைய சட்ட திருத்தம், அது அதை விட மோசம். தேர்தல் ஆணையத்தை என்ன பண்ணானுங்க? தேர்தல் ஆணையம் என்பது மக்களுடைய நம்பிக்கைக்குரியதாக இருக்க வேண்டும், நியாயபூர்வமானதாக இருக்க வேண்டும். ஏன்னா தேர்தல் நடத்துறது சுயாட்சி உரிமைப்படுத்துது, தன்னாட்சி உரிமைப்படுத்துது. அதுல போய் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்க உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்குல தீர்ப்பு கொடுத்தது. என்ன கொடுத்தது? பிரைம் மினிஸ்டர், மக்களவையினுடைய எதிர்கட்சி தலைவர், தலைமை நீதியரசர், உச்ச 3 பேரும் சேர்ந்து, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் 3 பேரும் சேர்ந்து தேர்தல் ஆணையரையும் உறுப்பினர்களையும் தேர்ந்தெடுங்கன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருச்சு. இப்ப என்ன பண்ணி ஒரு அமெண்ட்மெண்ட் உள்ள கொண்டு வரானுங்க தெரியுமா அந்த சட்டத்துல? பிரைம் மினிஸ்டர், மக்களவை எதிர்கட்சி தலைவர், அது இல்லாம பிரைம் மினிஸ்டர் நியமிக்கின்ற ஒன்றிய அமைச்சர், நீதியரசருக்கு அதுல இடம் வேணாம் அப்படின்னு நீக்கி இப்ப ஒரு புதிய சட்ட திருத்தம். இந்த சட்ட திருத்தம்லாம் நோக்கம் என்ன? 150 கிட்டத்தட்ட எம்பிகளை வந்து இடைநீக்கம் செஞ்சுட்டு இந்த சட்டத்தை எல்லாம் அவசர அவசரமா அதுல பாஸ் பண்ணானுங்க. தெரியுதா?
இடைநீக்கத்தினுடைய காரணம் தெரியுதா? எவ்வளவு பெரிய சதிகாரர்கள். இந்த சதிகார திட்டத்தை பாருங்க. அந்த இடைநீக்கத்துக்கு காரணம் இதெல்லாம் பாஸ் பண்ணிட்டானுங்க, பாஸ் பண்ணி வச்சிருக்கானுங்க. இப்போ அப்ப தேர்தல் ஆணையர் திரு ஆணையரை யார் நியமிக்கிறதா? ரெண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் சேர்ந்தா என்ன ஆகும்? RSS காரர் ஒருவரை தேர்தல் ஆணையரா நியமிக்க மோடி முடிவு. அந்த முடிவின் காரணமாக, அமித்ஷாவின் முடிவின் காரணமாக இந்த சட்ட திருத்தம். டிரைவர்ஸ் அவங்க வாழ்க்கை, அதுக்கு என்ன நோக்கம் தெளிவு இல்லை, என்ன காரணம் சரியாக இல்லை. அதே மாதிரி சிகிச்சை அளிப்பது மருத்துவமனை, அதுக்கு என்ன காரணம், அதுக்கும் சரியான பதிவு இல்லை, பதிவுகள் இல்லை. இப்ப இதற்கு என்ன காரணம்? RSS கொண்டு வந்து சேர்க்கணும். யாக இப்படி நிறைய சொல்லலாம். சட்ட திருத்தம் சட்ட திருத்தம் என்ற பெயரிலே பாரதிய ஜனதா மோடி அரசு செய்திருக்கின்ற மிகப்பெரிய மோசடிகள் நம்முடைய இந்திய துணைக்கண்டத்து மக்களுடைய வாழ்க்கையிலே மண்ணை அள்ளி போடுகின்ற வேலையை செய்கிறார்கள். யாராக இருந்தாலும் சரி, எல்லா குடும்பமும் பாதிக்கும். பிஜேபிக்கு ஓட்டு போடலாம்னு யாராவது நினைச்சிருந்தா கூட இந்த நிமிடத்திலிருந்து மாத்திக்கிங்க. ஏன்னா இந்த மாதிரி சட்ட திருத்தத்தெல்லாம் கொண்டு வந்து நம்மை நாசமாக்கக்கூடிய செயல்களில் இந்த அரசாங்கம் இறங்கியிருக்கு. இன்னும் என்னென்ன வரும்னு சொல்ல முடியாது. ஆக ஆபத்து பேராபத்து. அதனால்தான் ஜஸ்டிஸ் ஒருத்தர் சொன்னார், ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ் மிக அழகாக சொன்னார், ஜனநாயகத்திற்கு பேராபத்து விளைந்து கொண்டிருக்கிறது என்றார். சர்வாதிகாரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது இந்த ஆட்சி. இதை நாம எந்த ரூபத்திலும் எந்த நிலையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. விரட்டி அடிக்கின்றவரை ஓயாது நம்முடைய பணிகள்.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள் சார்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.